அன்பு ஒரு அழகான பெயிண்டர். அவர் அழகான சித்திரம் வரைஞ்சு வரைஞ்சு போர்டு போர்டாக வச்சுக்கிட்டே இருந்தாராம். எல்லா பேரும் வந்து ரொம்ப அழகா வரைகிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பெயிண்டெல்லாம் பார்க்கும்போது, தினமும் இதை பார்க்கணும் போல தோணுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்களாம். இந்த சந்தோஷத்துல அன்பு என்ன செஞ்சாப்லையா, அவருடைய பொண்ணுடைய பெயிண்டிங்கை வரையலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு போர்டை வச்சு வரைய ஆரம்பிச்சாராம். வரைஞ்சிட்டு இருக்கப்பே அவருக்கு தெரியும், இந்த மூக்கு கொஞ்சம் கோணலாக வரைஞ்சிட்டார், கண்ணு கொஞ்சம் சின்னதாக வரைஞ்சிட்டார். ஆனாலும் பொண்ணை வரைஞ்சிட்டார். வரைஞ்சி அந்த போர்டை வச்சாராம். வைக்கிறப்போ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தவங்கெல்லாம் பார்த்துட்டு, ஏய் ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்க, உன் பொண்ணு பொண்ணு மாதிரியே அப்படியே பெயிண்டிங்கை அழகாக வரைஞ்சிருக்கிற அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்களாம். ஆனால் அன்புக்கு நல்லா தெரியுமா, மூக்கு கோணலாக இருக்குது, கண்ணு சின்னதாக இருக்குன்னு. பரவாயில்ல, நம்மளே தப்பாக சொல்லிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸு, நான் வருத்தப்படுவேன் நினச்சிட்டு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சி விட்டுட்டாராம். ஆனால் ஒரு குட்டி பையன் அந்த கடைக்குள்ளே வந்தோடனே அந்த பெயிண்டெல்லாம் பார்த்துட்டு, எல்லாம் நல்லா இருக்கு அங்கிள், இந்த படத்தில் மாத்திரம் ஏன் நீங்கள் மூக்கை கோணலாக வரைஞ்சிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வரைஞ்சிருக்கலாம், மூக்கு கோணலாக வரைஞ்சதுனால தான் கண்ணு சின்னதாக தெரியுதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொன்னாங்க. இந்த உண்மையாக பேசுனதுக்கு அந்த சின்ன பையன் மேலே அன்புக்கு ரொம்ப பாசம் வந்துருச்சு. நீ சரியாக சொன்ன, நீ எப்படி இருக்குதோ அப்படியே நீ சொன்ன, தப்பாக சொல்லலை, இதுக்காண்டி உனக்கு நான் பரிசு தர்றேன் அப்படின்னு அவரோட பெஸ்ட் பெயிண்டிங், சீனரி பெயிண்டிங் எடுத்து அந்த குழந்தைகிட்ட பையன்கிட்ட கையில் கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டாராம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம அடுத்தவங்களுடைய நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காண்டி அவங்கள தப்பாக ப்ரேஸ் பண்ணக்கூடாது, தப்பாக பாராட்டக்கூடாது. பாராட்டினோம்னா அவங்க தப்பு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே அன்புக்கு தெரியும் இந்த தப்பு பண்ணியிருக்கோன்னு, ஆனாலும் அவர் என்ன செஞ்சார், ஃப்ரெண்ட்ஸை ஒதுக்கி வைக்கலை. ஆனால் அந்த சின்ன பையன் வந்து சொன்னதுக்கு பாராட்டி அனுப்பிச்சுட்டார். இதே மாதிரி தான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில் வாழணும். வாழலாமா?